கடலம்மா மாநாட்டில் ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் கிரிஜா தாமரை பாண்டியனை Seeman அறிமுகம் செய்து வைத்தார். நெல்லை மாவட்டம் கூத்தன்குழியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் உலக மீனவர் தினத்தை முன்னிட்டு கடலம்மா மாநாடு நடைபெற்றது. இதில் பேசிய நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman, சென்னை மெரினாவில் சாகசம் செய்த இந்திய ராணுவம் தமிழக கடற்கரையில் சாகசம் செய்திருந்தால் தமிழக மீனவர்கள் ஒருவர் உயிர் கூட போயிருக்காது என தெரிவித்துள்ளார்.
இது சென்னை மெரினா கடற்கரையில் இந்த விண்வெளியில் வித்தை காட்டுகிறது இந்திய ராணுவம். தன்னுடைய வானூர்தி வலிமையை காட்டுது, விண்படை வலிமையை அப்படியே குட்டிக்காரன் அடிக்குது, வித்தை காட்டுது. இதையெல்லாம் பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை கடலுக்குள்ள காட்டியிருந்தால் சிங்களன் எங்களை தொட பயந்திருப்பான். இந்த இந்த விண்வெளி வித்தையில பதினஞ்சு பேர் செத்து போனான். அந்த செத்தவனுக்கு ஒத்த ரூபா காசு கொடுக்கல. புரியுதா? இந்த வித்தையை பாரு எப்படி டைவ் அடிக்குதுன்னு பாரு. டேய் பாரு, அடிக்குது பாரு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.